அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கேபி சார் தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் எழுதின உடல் பொருளாவது ஆனந்தி, ஸோ ஒரு மர்மமான புக்கு. அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கே ஜானகிராமன், பார்த்தசாரதி, சிவசங்கரி, இந்துமதியிலிருந்து, ராஜேஷ்குமார்லேருந்து அண்ட் நம்ம ஜெயகாந்தன்லேருந்து பல புத்தகங்கள். ஜெயகாந்தன் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட். ஏன்னா அவருடைய நடை, அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிறார், அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குப்பத்தை பற்றி ஒரு கதை எழுதலாம் நான் சொன்னேன். அந்த குப்பத்தை ஒரு வர்ணிக்கிற விதம், அந்த கேரக்டர் பேசுறது பார்த்தா இவர் வந்து குப்பத்திலேயே பொழுது உணர்ந்திருப்பாரோ அப்படின்னு தோணும். ஒரு பிராமணன் பற்றி ஒரு காதல் திசை எழுதலாம் நான் சொன்னா இவர் அக்ரஹாரத்தில் வந்து பிறந்திருப்பாரோ அப்படின்னு தோணும். யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது. அந்த புத்தகம் நான் படித்தேன். அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதான் எனக்கு தெரியாது. பட் அவனுக்காக படம் புக்கு படித்த பிறகு தான் ஒரு 3 நிமிஷம் அவனுக்காக அழுது. அந்த மாதிரி ஒரு புத்தகம். அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன். அது படிக்கும்போது கண்ணு கண்ணீர் ரத்தம் வரும். நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்மளை இம்சைப்படுத்தினா, எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா, என்ன reason? Only thing is no unity தான். அதுக்கப்புறம் கண்ணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம். அந்த சரித்திர பதிவு பாடங்களை புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து சாண்டிலியன், கடல் புறா யவனராணி, இந்த கடல் புறா சாண்டில்யன் மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசம் யாரும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அந்த சேம் டைம் சிங்கார ரசம் கூட. இந்த சிங்கார ரசம் வல்கரா இருந்தா கூட உள்ள அவ்வளோ அர்த்தம் இருக்கும், அவ்வளோ காவியமா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லுவாங்க சாண்டில்யன். அதுக்கப்புறம் என்னுடைய ஆசான குரு கல்கி, பொன்னியின் செல்வன். இது வந்து எனக்கு தெரியாத ஒரு நண்பர் வந்து சொன்னாங்க, ரஜினி உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் தெரியுமே, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, வேள்பாரி அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் இருக்காங்க ஆனந்த விகடனில், அதை நீங்கள் படிச்சீங்களா? இல்லை படிக்கல, அதை நீங்கள் படிங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை படித்து அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக்கு பார்த்தா ஹேட்ஸ் ஆஃப் மணியம் சார், என்ன ஓவியம் அப்பா, ஒன்னொன்று பார்த்தா அவ்வளோ ஒரு அந்த மாதிரி எவ்வளோ புகழ்ந்தாலும் அது தப்பு கம்மி தான். அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து அது படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலர் வந்து மகா பண்டிதர், வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர், கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டிதர். அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த வந்து இவருடைய பாரியோட எல்லாம் சொன்னாங்க அப்படின்ட்டு தான் இருந்தாங்க. அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போகிற வழியை வந்து.